வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய நாயக்கர் மக்கள், அத்தியாயம் நாற்பது. அன்று இரவு முழுவதும் நாயக்கர் வீட்டில் ஒருவரும் தூங்கவில்லை. நோயாளியின் அறையை விட்டு கணமும் அசையாது அருகிலே இருந்து மிக்க கருத்துடன் பல சிகிச்சைகள் செய்து கொண்டிருந்தார் டாக்டர் சுவாமிநாத ஐயர். கவலையிலும் துயரத்திலும் இடிந்து போன நாயக்கர் செயலற்று போய் கூடத்து பெஞ்சு மீது கல்லாய் சமைந்து போய் உட்கார்ந்திருந்தார். டாக்டருடைய உத்தரவுக்கு அஞ்சி கோதையம்மாள் தாழ்வாரத்தின் ஒரு மூலையில் போய் உட்கார்ந்து கொண்டு பேரன் உயிருக்காக தனது இஷ்ட தெய்வங்களை பிரார்த்தித்து கொண்டு பிரார்த்தித்து கொண்டு கண்ணீர் உகுத்த வண்ணம் இருந்தாள். டாக்டருக்கு உதவி செய்து கொண்டு அங்கும் இங்கும் சுறுசுறுப்பாக அலைந்து கொண்டிருந்த சித்ரா வெளிப்பார்வைக்கு தைரியசாலி தைரியசாலி போல் தென்பட்டாலே ஒழிய அடிக்கொரு தடவை அவளது கண்கள் துயரத்தையும் தாளாது கலங்கிய வண்ணம் இருந்தன. மறுநாள் பிற்பகலில் மோகனரங்கனுக்கு சுயநினைவு சிறிது ஏற்பட்டது. மயக்க நிலையில் கட்டை போல் உணர்வு அற்று கிடந்த தமது அருமை மகன் கண்களை திறந்து பார்ப்பதைக் கண்டதும் நாயக்கர் ஆனந்தம் தாளாது, டாக்டர், என் வயிற்றில் பாலை வார்த்தீர்கள். இந்த உதவிக்கு உங்களுக்கு நான் என்ன செய்ய போகிறேன்? இந்த வயோதிக தசையில் எனக்கு புத்திர சோகம் ஏற்படாது காப்பாற்றினீர்கள் சுவாமி என்று தழுதழுத்த குரலில் கண்களில் நீர் மல்க, துக்கம் நெஞ்சை அடைக்க நன்றி பெருக்குடன் நண்பரது கரத்தை பற்றி கொண்டார். நாயக்கரே, ரொம்பவும் இப்பொழுது மனத்தை அலட்டிக் கொள்ளாதீர்கள். கொஞ்சம் களைப்பாறிவிட்டு சாயங்காலம் நம் வீட்டின் பக்கம் வந்து போங்கள். உங்களிடம் நான் சில முக்கியமான விஷயங்கள் பேச வேண்டும் என்று தாழ்ந்த குரலில் கூறிவிட்டு நோயாளியை கருத்துடன் கவனிக்கும்படி சித்ராவுக்கும் உத்தரவிட்டுவிட்டு மிகவும் சிரமப்பட்டு ஒரு உயிரை காப்பாற்றிவிட்ட பெருமை முகத்திலே பொங்க தமது களைப்பை பொருட்படுத்தாமல் நாயக்கர் வீட்டை விட்டு டாக்டர் வெளியே சென்றார். மோகனரங்கன் ஒரு பெரும் ஆபத்திலிருந்து உயிர் தப்பி பிழைத்தான் என்ற ஆனந்தத்திலும் டாக்டர் ஏதோ பேசும் என்றாரே, பேச வேண்டும் என்றாரே, என்ன விஷயமாக இருக்கும் என்று தமக்குள்ளே எண்ணி அடைந்த கலக்கத்தினாலும் நாயக்கர் எவ்வளவு முயற்சித்தும் அவருக்கு அன்று பிற்பகலில் தூக்கம் சிறிதும் வரவே இல்லை. அவருக்கு அன்று பிற்பகலில் தூக்கம் சிறிது வரவே இல்லை சிறிதும் வரவே இல்லை. டாக்டர் குறிப்பிட்ட நேரம் வந்ததும் வீட்டிலே இருப்பு கொள்ளாது கொடியிலிருந்த துண்டை உதறி தோளில் போட்டுக்கொண்டு அவசரமாக பாதரட்சைகளை காலில் திணித்து கொண்டு டாக்டர் வீட்டிற்கு புறப்பட்டார். எடுத்த எடுப்பிலேயே விஷயத்தை கூற சங்கடப்படுகிறவர் போல் சுவாமிநாத ஐயர் தொண்டையை கனைத்து கனைத்து கொண்டு தமது வழுக்கை தலையை தடவிக்கொண்டு மிகவும் தயக்கமாக ஆரம்பித்தார். நாயக்கரே, உமது மகன் தற்கொலை செய்து கொள்ளும் நிமித்தம் விஷத்தை சாப்பிட்டு விட்டிருந்தான். அவன் பிழைத்தது புனர்ஜென்மம் என்று வைத்துக்கொள்ளும். இத்துடன் அபாயம் நீங்கிவிட்டது என்று நினைக்க வேண்டாம். அவனை மிகவும் ஜாக்கிரதையாக கவனித்து கொள்ள வேண்டும். இல்லையேல் மறுபடியும் விஷம் சாப்பிட்டு தன் உயிரை மாய்த்து கொள்ள முயன்றாலும் அதிசயப்படுவதற்கில்லை. அவனது மனநிலை அப்படி இருக்கிறது என்றார் மெல்லிய குரலில். திகைப்பும் கலக்கமும் ஒருங்கே எய்திய நாயக்கர், அப்படியா? மோகன் தற்கொலை செய்து கொள்ள முயற்சித்தானா? நீங்கள் சொல்லும் வரை எனது மட்டி புத்தியில் விஷம் சாப்பிட்டிருப்பான் என்ற யோசனை தோன்றவே இல்லை. மயக்கமாக இருக்கிறான் என்றதும் பாம்போ தேளோ தீண்டி விட்டிருக்கும் என்றுதான் பல பல எண்ணி பயந்து போயிருந்தேன். டாக்டர் சுவாமி, நீங்கள் செய்திருக்கும் இந்த உபகாரத்திற்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்? என் பிள்ளைக்கு உயிர் பிச்சை கொடுத்ததுடன் என் மானத்தையும் இன்று காப்பாற்றி காப்பாற்றி விட்டீர்கள் என்று துயரத்துடன் திணறினார். உமக்கு இது கூட செய்யாது பிறகு நான் நண்பனாக இருந்துதான் என்ன பயன்? அதையெல்லாம் விட்டு தள்ளும். நாம் இருவரும் இப்பொழுது மோகனை பற்றி பேசுவோம். உணர்விற்று கிடந்த உமது மகனை பரிசோதித்தவுடன் எனக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. எனது சந்தேகத்தை மேஜை மீது கிடந்த புத்தகத்தில் செருகப்பட்டிருந்த கடிதம் ஊர்ஜிதம் செய்தது. தனக்கு வாழ்க்கை மீது வெறுப்பு ஏற்பட்டு விட்டதனால் விஷத்தை சாப்பிட்டு விட்டதாகவும் தனது மரணத்திற்கு யாரும் பொறுப்பாளி இல்லை என்றும் அந்த கடிதத்தில் மோகன் மோகன் எழுதியிருந்தான். திடீரென்று இவனுக்கு வாழ்க்கையில் வெறுப்பு ஏற்பட காரணம் என்னவென்று அதிசயித்த நான் சிகிச்சையின் இடையே அவனது உடைகளை பரிசோதித்தேன். நான் எதிர்பார்த்தபடியே ஒரு புகைப்படமும் திருமண அழைப்பிதழும் அவனது சட்டை பையில் இருந்தன. இதை பாருங்கள் அவைகள் என்று கூறிய டாக்டர் அவைகளை பெஞ்சின் மீது போட்டார். புகைப்படத்தை பார்க்கும் முன்பே அது யாருடையது என்பதை நாயக்கர் ஊகித்து விட்டார். ஆதலால் அவர் திருமண கடிதத்தை கடிதத்தை மட்டும் எடுத்து பிரித்து பார்த்தார். நாயக்கர் எதுவும் கூறும் முன் டாக்டர் மீண்டும் பேசலுற்றார். புகைப்படத்தில் இருக்கும் பெண் தான் தங்கள் பையன் மனத்தை கவர்ந்த சரோஜினி என்பவள் என்று நான் நினைக்கிறேன். திருமண அழைப்பதை பார்த்து நான் அந்த பெண் நாகேந்திரத்தை சேர்ந்தவள் என்று அறிந்து கொண்டேன். உங்கள் மகன் இந்த பெண்ணை கலாசாலையில் சந்தித்து காதல் கொண்டு இருக்க வேண்டும். அவள் வேற ஒருவனுக்கு வாழ்க்கைப்படுகிறாள் என்பதை அறிந்ததும் மனமுடைந்து விஷம் சாப்பிட்டு விட்டான். நாயக்கரே, இப்படி நடப்பது மிகவும் சகஜம். காதலுக்காகவும் பரீட்சைகளுக்காகவும் ஒரே உயிரை விடும் வாலிபர்களை பற்றி நாம் அடிக்கடி கேள்விப்படுகிறோம். அவர்களை சொல்லி குற்றமில்லை. வாலிப உள்ளத்திற்கு இது பெரும் லட்சியமாக தோன்றுகிறது. சரோஜினிக்காக என்று தன் உயிரையே விட துணிந்த மோகனரங்கன் இன்னும் சில வருஷங்கள் சென்றதும் தனது செய்கையை எண்ணி வெட்கப்படுவான். என்ன முட்டாள்தனம் என கூட எண்ணி ஆச்சரியப்படுவான். ஏன் அவர்களை மட்டும் குற்றம் சொல்வானேன்? நமது வாலிபர் வயதில் நாம் கூட தான் உணர்ச்சி வசப்பட்டு உழலும் பேதை பாலகர்களாக இருந்திருக்கிறோம் இல்லையா என்று கூறிவிட்டு மெல்ல சிரித்தார். நாயக்கர் பத்திரிகையை வைத்த கண் வாங்காதவராக பார்த்த வண்ணம் வாளாயிருக்கவே சுவாமிநாதையர் சுவாமிநாதையர் தொடர்ந்தாற்போல், நாயக்கரே, மோகனரங்கன் சரோஜினியின் மீது அன்பு கொண்டிருக்கும் செய்தி உங்களுக்கு தெரிந்திருந்தால் இந்த அசம்பாவிதமான நிலைமை ஏற்பட்டே இருக்காது. நீங்கள் மிகவும் பரந்த நோக்கம் கொண்டவர். உங்கள் குழந்தைகளின் சந்தோஷமே உங்கள் சந்தோஷம். மோகனரங்கன் உண்மையை மறைக்காது உங்களிடம் முதலிலே கூறியிருந்தால் என்று முடிக்காது நிறுத்தினார் பெருமூச்சுடன். டாக்டர் சுவாமி, உங்களுடைய யூகம் முழுவதும் சரிதான். ஆனால் கடைசியாக தாங்கள் கூறியது மட்டும் சரியல்ல. மோகன் விஷத்தை உண்டு தற்கொலை செய்து கொள்ள முயற்சித்ததற்கு இந்த பாவிதான் காரணம். உண்மையில் என் மகன் இந்த பெண்ணை இவ்வளவு தூரம் நேசிக்கிறான் என்று நான் எண்ணவே இல்லை. என்னுடைய இந்த தவறுக்கு பிரியா பிராயச்சித்தமே இல்லை. மோகனனுக்கு நான் பெரும் தீங்கிழைத்து விட்டேன் என்று துக்கத்துடன் அரற்றினார் நாயக்கர். நாயக்கரே, நீங்கள்தான் காரணமா? என்ன சொல்கிறீர்கள்? மோகனன் உங்களிடம் தனது காதல் ரகசிய கூறியும் தாங்கள் இந்த பெண்ணை மருமகளாக ஏற்க மறுத்துவிட்டீர்களா? நீங்கள் அப்படி செய்ய காரணம் என்ன? கலப்பு விவாகம் என்று மறுத்து கூறக்கூட இதில் இடமில்லையே. பெண்ணின் தந்தையும் தங்கள் இனத்தவராகவே காணப்படுகிறார். என்னால் இதன் உட்கருத்தை ஊகிக்க முடியவில்லையே என்று ஆச்சரியத்துடன் வினவினார் சுவாமிநாதையர். நாயக்கரின் நெஞ்சு துயரத்தினால் வெடித்துவிடும் போல் விம்மியது. வார்த்தைகள் தடைப்பட்டன. தமது உணர்ச்சிகளை ஒருவாறு சமாளித்து கொண்டு பெஞ்சு மீது கிடந்த புகைப்படத்தை எடுத்து, சுவாமி, இதில் இருக்கிறாள் இந்த பெண் சரோஜினி. ஏறக்குறைய இதே சாயலில் இருந்தாள் இவளுடைய அத்தை சூடாமணி. சற்று முன் கூறினீர்களே, நமது வாலிப வயதில் நாம் எவ்வளவோ தவறுகள் செய்திருப்போம் என்று. அது முற்றிலும் என் விஷயத்தில் உண்மை. சூடாமணியை நான் என் வாலிப வயதில் காதலித்தேன். அவளும் என்னை மணந்து கொள்ள பெரிதும் விரும்பினாள். பரஸ்பரம் நாங்கள் கொண்டிருந்த அன்பை கெடுத்து எங்களது வாழ்க்கையை குலைத்தவன் இந்த நரசிம்மம். இவனது பெண்ணை இவனது பெண்ணை என் மகன் காதலித்து மணந்து கொள்வதை நான் விரும்பவில்லை. விஷயத்தை கேள்விப்பட்டதும் நான் விஷமென வெறுக்கும் நரசிம்மத்தின் மகள் எனது மருமகளாவதா என்று நான் ஆத்திரப்பட்டேன். சரோஜினியை கைவிட்டு விட வேண்டுமென்றும் அவளை நினைக்கவே கூடாது என்றும் என் மகனிடம் வாக்குறுதி வாங்கி கொண்டேன். எனது கொடுமையான நிர்பந்தத்தை தாழாமல் மனமுடைந்து போன மோகனன் அதற்கு பின் வாய்விட்டு சிரிக்கக்கூட நான் பார்க்கவில்லை. இந்த பிள்ளை தன் உணர்ச்சிகளை இவ்வளவு தூரம் மனதிற்குள்ளே அடக்கி கொண்டு கடைசியில் என் தலையில் அபவாதத்தை சுமத்திவிட வழி செய்வான் என்று நான் எண்ணவில்லை என்று படபடவென்று கூறிவிட்டு திணறியபடி நிறுத்தினார். பழைய நினைவுகளால் துயர வசப்பட்டு பேசக்கூட முடியாது தடுமாறிய தமது நண்பரை பச்சதாபத்துடன் உற்று பார்த்த டாக்டர், நாயக்கரே, உங்கள் வாழ்க்கையில் குறுக்கிட்ட அதே குடும்பம் மீண்டும் உங்கள் மகன் வாழ்விலும் குறுக்கிட்டிருப்பது மிகவும் அதிசயத்திலும் அதிசயமே.
இதை சந்தர்ப்பத்தின் விளைவு என்பதா விதி என்பதா என்று எனக்கு விளங்கவில்லை. உங்களுக்காக நான் மெத்த அனுதாபப்படுகிறேன் என்றார் இரக்கத்துடன். டாக்டர் சுவாமி, நண்பர் என்று என்னுடன் மிகவாக நெருங்கி பழகியிருக்கிறீர்கள். உங்களுக்கு ஏறக்குறைய எங்கள் குடும்பத்தின் ரகசியங்கள் அனைத்தும் தெரியும். எஞ்சியிருக்கும் இந்த ஒன்றை மட்டும் உங்களிடம் கூறாமல் நான் ஏன் மறைத்து வைக்க வேண்டும்? இன்றைக்கு இருக்கும் மனநிலையில் அந்த பழைய சம்பவத்தை உங்களிடம் கூறினால்தான் எனக்கு சிறிது நிம்மதி ஏற்படும் போல் இருக்கிறது என்று கூறிய நாயக்கர் டாக்டர் பதிலளிப்பதற்கு கூட காத்திருக்க பொறுக்காதவர் போல் ஆரம்பித்தார். கோதையம்மாள் சிறு வயதிலேயே விதவையாகிவிட்டாள். தனது இரு மைந்தர்களுடன் கடுவன்குடி என்ற கிராமத்தில் கணவன் தனக்கு விட்டு போயிருந்த கொஞ்சம் ஆஸ்தியை வைத்து கொண்டு காலத்தை ஓட்டி கொண்டிருந்தாள். தம்பி பாலசுந்தரம் பக்கத்து ஊரிலிருந்த தாய் மாமன் வீட்டில் தங்கி பள்ளியில் சேர்ந்து படித்து கொண்டிருந்தான். அண்ணன் ராமசாமிக்கோ படிப்பின் மீது சிறு சிறு வயதில் அவ்வளவு அக்கறை இருக்கவில்லை. அதை அறிந்த தாயார் பையன் ஏதாவது உபயோகமாக வேலை கற்றுக்கொள்ளட்டும் என்று ஐம்பது மைலுக்கு அப்பால் இருந்த நகரத்திலே தனது ஒன்றுவிட்ட அண்ணன் நடத்தி வந்த மளிகை கடையில் வேலை செய்ய அனுப்பியிருந்தாள். ஆகவே ராமசாமி அபூர்வமாக எப்பொழுதாவது கடையில் லீவு கிடைத்த பொழுதே தனது பூர்வீக கிராமத்திற்கு வருவான். வந்து வந்து தனது தாயுடன் இரண்டு தினங்கள் தங்கிவிட்டு தான் சம்பாதித்து சேர்த்து வைத்திருந்த பணத்தில் கொஞ்சம் அவள் செலவிற்கு கொடுத்து விட்டு செல்வான். அப்பொழுது அவனுக்கு வயது இருபது. ஒரு முறை அவன் அப்படி பத்து தினங்கள் ஓய்வாக இருக்க நகரத்திலிருந்து வந்திருந்தான். ஊரிலிருந்து சீராட வந்திருந்த தனது அருமை மகனுக்கு ஒரு நாள் போஜனம் பரிமாறி கொண்டிருந்தாள் கோதையம்மாள். அத்தையம்மா, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? வெயிலிலிருந்து வந்தது கண்ணே தெரியவில்லை. வீடு முழுவதும் இருட்டாக்குனது இருட்டாக்கானது என்று கூறிக்கொண்டு கலகலவென்று சிரித்தபடி பெண்ணொருத்தி உள்ளே ஓடி வந்து நின்றாள். சூடாமணியா, வாமா என்று தாயார் வரவேற்று அந்த பெண்ணை ஏற இறங்க முறைத்து பார்த்தார் ராமசாமி. பச்சை நிற பாவாடையை விசிறிக்கொண்டு காலில் அணிந்திருந்த கொலுசு சலக்கு சலக்கு சப்திக்க சலக் சலக்கென்று சப்திக்க ஓடி வந்து நின்ற அவள் இலை முன்னால் அம் உட்கார்ந்திருந்த வாலிபனை கண்டதும் முகம் சிவந்து நாணிக்கொண்டு தனது தாவணியின் ஓரத்தை கைகளில் சுற்றி கொண்டு, அத்தையம்மா, தாத்தா உங்களுக்குன்னு கொஞ்சம் மாம்பழம் அனுப்பியிருக்கிறார், தாழ்வாரத்திலே வச்சிருக்கிறேன், நான் வரேன் என்று கூறிவிட்டு போக திரும்பினாள். அடி பெண்ணே, சித்த இரு, இது யாரும் இல்லை யாருமல்ல, என் பெரிய மகன் ராமசாமி ஊரிலிருந்து வந்திருக்கிறான். உன்னை என்ன முழுங்கி விடுவானா என்ன? அப்படி வெகுண்டு ஓடுறியே, வேறு விரண்டு ஓடுறியே என்று பரிகசித்த தாயார் தன் மகனுக்காக செய்து வைத்திருந்த லட்டு உருண்டைகளில் ஒன்றை உரியிலிருந்து எடுத்து அவளிடம் கொடுத்து, இந்தா உங்கள் அத்தானுக்கு செய்ததை நீயும் தான் சாப்பிட்டு பார் என்று சிரித்தாள். கையை நீட்டி அவசரமாக அதை வாங்கி கொண்ட சூடாமணி அறையை விட்டு போகும் முன் மான் போன்ற தனது மருண்ட விழிகளால் ராமசாமியை ஒரு முறை பரிவுடன் பார்த்தாள். அவ்வளவுதான், ராமசாமி இந்த உலகத்திலே இருக்கவில்லை. மாந்தோப்பு வெங்கட்ரங்கம் வெங்கட்ரங்கம் நாயுடுவின் மக வயிற்று பெண்தான் சூடாமணி. தகப்பனார் திடீரென்று மாரடைப்பிலே சித்து செத்து போனதும் கிழவனார் பேரனையும் பேத்தியையும் கூட்டி வந்து தன்னோடு வைத்து கொண்டார். கடைசி காலத்தில் கிழவனாருக்கு இந்த தொல்லை வேறு. பையன் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறான் படிக்கிறானாம், பிழைச்சிக்குவான். இந்த பெண்ணுக்கு ஒரு வழி செய்துவிட்டால் கிழவனார் நிம்மதியாக கண்ணை மூடிடலாம் என்று பேசிக்கொண்டு போனாள் தாயார். ராமசாமி அவளது வார்த்தைகள் ஒன்றுமே ராமசாமிக்கு அவளது வார்த்தைகள் ஒன்றுமே காதில் ஏறவில்லை. அவனது சிந்தனை பச்சை பாவாடை மோகினியை பின்பற்றி சிறிது தூரத்தில் இருந்த மாந்தோப்பு வெங்கடரங்கம் நாயுடுவின் வீட்டிற்கு சென்று விட்டிருந்தது. அந்த முறை ராமசாமி தங்கியிருந்த அந்த பத்து தினங்களும் சொர்க்கத்தில் இருந்தது போல் அவனுக்கு ஒரே இன்பமயமாக இருந்தது. வெங்கடரங்கம் நாயுடுவின் பேத்தி அந்த பத்து தினங்களில் குறைந்தது நாளைக்கு இருமுறையாவது அவர்கள் இல்லத்திற்கு விஜயம் செய்ய தவற மாட்டாள். முதலில் ராமசாமியை கண்டு நாணு கோணி கொண்டு அவள் அடுத்த சில தினங்களில் மிகவும் துணிச்சலுடன் அவனுடன் நின்று வார்த்தையாடினாள். என்ன பேசினார்கள், எதற்காக பேசினார்கள் என்ற நினைப்பின்றி மெய்மறந்து அவர்கள் பேசி சிரித்து மகிழ்ந்து கொண்டிருந்தார்கள். விடுமுறை கழிந்ததும் திரும்ப வேலைக்கு போக மனமின்றி சூடாமணியிடம் விடை பெற்று கொண்டு ராமசாமி சென்றான். அடுத்த ஆண்டு இரண்டு வார விடுமுறையில் ராமசாமிக்கு ராமசாமி ஊருக்கு வந்திருந்தான். வந்த சில தினங்கள் அவன் எதிர்பார்த்தபடி சூடாமணியை அவன் காண முடியவில்லை. தனது ஆவலை கட்டுப்படுத்த முடியாதவனாக, அம்மா, அந்த பெண் சூடாமணி சௌக்கியமா இருக்கிறாளா? அந்த கிழவர் சௌக்கியமா என்று வினவினான். நீ ஊருக்கு போன வருஷமே அந்த கிழவர் சித்து செத்து போயிட்டார். ஆஸ்தியை பேரனுக்கு பாதி என்றும் பேத்திக்கு பாதி என்றும் எழுதி வைத்துவிட்டு போய்விட்டார். சூடாமணிக்கு நேர் எதிரேயா அந்த பிள்ளையாண்டான் சுட்ட மு சுத்த முசட்டு பையன். தாத்தா அந்த பெண்ணை கட்டி கொடுத்து விட்டு கண்ணை மூடியிருந்தால் எவ்வளவோ நலமாயிருக்கும். தாத்தா செத்த பிறகு சூடாமணி நம்ம வீட்டுக்கு அதிகம் வரவில்லை. அது நியாயம்தான். இளவயசு பெண்கள் எதுக்காக வீட்டை விட்டு அக்கம் பக்கம் போகணும்? தாத்தா செத்து போன புதுசிலே ஒரே ஒரு நாள் சூடாமணி இங்கு வந்தது. அதுதான் கடைசியாக அவள் வந்தது. முகம் வீங்கி கண்ணெல்லாம் சிவந்திருந்தது. என்னம்மா இது என்று நான் கேட்டதற்கு அந்த பெண் ஓவென்று அழுது கொண்டு விவரத்தை சொன்னாள். தாத்தா சொத்தை இரு பாகமாக பிரித்து எழுதி வச்சதை பற்றி அண்ணனுக்கு அவ அண்ணனுக்கு ரொம்ப கோபமாம். தங்கைன்னு கூட பார்க்காமல் கோபத்திலே கை நீட்டி அடிக்கவும் செய்கிறானாம். பாட்டியோட நகைகளையும் கொஞ்சம் ரொக்க பணத்தையும் சூடாமணி தன் பெட்டியிலே வச்சிருந்தாளாம். அதை கொடுத்தால்தான் ஆச்சுன்னு மூணு நாளாக சண்டை போட்டு அடித்து வாங்கி கொண்டு விட்டானாம். அதை கேட்டப்ப எனக்கு ரொம்ப மனசு கட்டம் கஷ்டமாயிடுச்சு. பெண்ணென்று பிறந்து விட்டால் அவங்களுக்கு அவங்க வயிற்றுல கொட்டி கொண்டு துக்கம் உண்டாக்க ஒரு சு துஷ்ட புருஷனோ ஒரு அயோக்கிய அண்ணனோ ஒரு உதவாக்குறை பிள்ளையோ வந்து வாய்ச்சிக்கு வாய்ச்சி விடுறாங்க. பாவம் அந்த பொண்ணு இத்தனை சொத்து சுகம் இருந்தும் அண்ணன் கிட்டே பிடுங்கல் படுறது. பண ஆசைன்னா ரத்த பாசம் கூடவா போயிடும்? நல்ல பிள்ளையாண்டான் அவன்.
நரசிம்மமாம் அவன் பேர். அவனை ஒரு பாம்பு பிடுங்க என்று தாயார் மூச்சு விடாது பேசிவிட்டு நரசிம்மத்தை வாயார சபித்தாள் கோபத்துடன். விஷயத்தை கேட்ட ராமசாமியின் மனம் பச்சதாபத்தினால் கரைந்தது. இரண்டு வருஷ காலமாகியும் அவன் சூடாமணியை மறக்கவில்லை. சூடாமணியை எப்படியாவது சந்திக்க வேண்டும் என்று அவனது உள்ளம்
ஆவலில் துடித்தது. எதேச்சையாக அன்று ஒரு நாள் சாயங்காலம் மாரியம்மன் கோவிலுக்கு அருகே கோவிலுக்குள்ளே சென்ற ராமசாமி அருகே இருந்த கோயில் நந்தவனத்தில் சிந்தனை மிக்கவளாக சிந்தனை மிக்கவனாக சென்றான். நடுவில் இருந்த கிணற்றிலே தண்ணீர் இழுத்து கொண்டிருந்த சிறு பெண்ணை கண்டதும் திகைப்பில் அவனுக்கு பேசவே தோன்றவில்லை. தண்ணீர் குடத்தை மேடை மீது வைத்துவிட்டு திரும்பிய சூடாமணி ஆனந்தம் ஏற்றி மேலிட்டவளாக, ராமசாமியா, எப்போ வந்தீங்க? பார்த்து ரெண்டு வருஷம் ஆச்சு அல்லவா என கனிவுடன் கேட்டாள். அவளது முகத்தை ஆவலுடன் நிமிர்ந்து பார்த்த ராமசாமியின் இருதயம் இன்பத்தில் பதறியது. சூடாமணி அவன் மீது அன்பு கொண்டிருக்கிறாள் என்பதை பாசம் நிறைந்த அவளது மருண்ட இரு விழிகளும் பறைசாற்றி கொண்டிருந்தன. சூடாமணி, என்னை மறந்து விட்டிருப்பாய் என்று நினைத்தேன். ஞாபகம் வைத்து கொண்டிருக்கிறாயே என்று வினவினான் ராமசாமி. இரண்டு வருஷ காலமாக ஒவ்வொரு வினாடியும் உங்களையே நினைத்து கொண்டிருந்தேன். நீங்கள்தான் என்னை மறந்து விட்டிருக்கிறீர்கள். இல்லாவிட்டால் எங்கள் தாத்தா இறந்து போன போதாவது உபசாரத்திற்கு துக்கம் விசாரித்து போக இங்கே வந்திருக்க மாட்டீர்களா என்று கூறிய சூடாமணியின் கண்கள் கலங்கின. சூடாமணி, வருத்தப்படாதே. என் தாயார் எல்லா விஷயத்தையும் விவரமாக சொன்னார்கள். உனது ஆஸ்திக்காகவோ அந்தஸ்திற்காகவோ நான் ஆசைப்படவில்லை. அவைகளையெல்லாம் உனது அண்ணனே வைத்து கொள்ளட்டும். உன்னை நேரில் கண்டு இதை சொல்ல நான் துடியாய் துடித்து கொண்டிருந்தேன். சூடாமணி, உண்மையை சொல், என்னை மணந்து கொள்வாயா? நீ என்னை விட அந்தஸ்தில் உயர்ந்தவள். உனக்கு சகல சௌபாக்கியத்தையும் கொடுக்க நான் அசக்தவனாக இருக்கிறேன். ஆனால் பரிபூர்ணமான அன்பை கொடுத்து நல்ல கணவனாக இருப்பேன். இது நிச்சயம். பிரியமில்லை என்றால் மன்னித்துக்கொள் என்றான். ராமசாமி, எனக்கு தாத்தாவின் சொத்து சுகம் ஒன்றும் வேண்டாம். அந்த பேராசை பிசாசு அண்ணனிடமிருந்து என்னை மீட்டு கொண்டு போய்விடுங்கள். மணந்து கொண்டால் உங்களை மணப்பது, இல்லாவிட்டால் ஒரு நாள் இந்த நந்தவனத்து கிணற்றிலே விழுந்து உயிரை விட்டு விடுவது என்று தீர்மானித்து வைத்திருந்தேன் என்று கூறிவிட்டு விம்மி விம்மி அழத் தொடங்கினாள் சூடாமணி. காதல் பாதையானது கரடுமுரடானது என்பார்கள். அது ராமசாமி சூடாமணி இவர்கள் காதலிலும் உண்மையாகவே இருந்தது. ராமசாமி தன்னை மணந்து கொண்டு விடுவான், தனது துயர வாழ்விற்கு முடிவு வந்துவிட்டது என்று அன்று சூடாமணி நம்பினாள். அண்ணன் என்ற ஒரு பெரும் முட்டுக்கட்டை தங்கள் வாழ்க்கையில் குறுக்கிடுமென்று அந்த இளம் காதலர்கள் அப்பொழுது எண்ணவில்லை.